கேள்வி கேட்கிறாரு அவரு.
என்ன?
காரணம் இருக்குதுங்க, விவசாய வேலை செஞ்சிருந்து நானே முன்னாடி நான் வரப்பு மேல வரப்பு சுத்திக்கிட்டு வந்தேன், அவன் கலப்பு வச்சுக்கிட்டு இருந்தான்.
டேய் ஸ்டேப்ல இந்த ஸ்டேப்லர்
சரி.
அந்த வழியா பள்ளிக்கூடம் போன பசங்க தென்னை மரத்துல தேனு கூண்டு கடிச்சு அதுங்க சும்மா இருக்குமா?
இது ஷார்ட்
போய் பட்டிட்டு போட்டு கூட உருப்படியா வீட்டுக்கு வர மாட்டேது. எதுனா ஒரு சிலுமிசம் பண்ணும்.
டேய் இந்த ஷார்ட் நிமித்தோடு பாரு.
ஏதோ ஒண்ணு கல்லு தூக்கி அந்த தேன் கூண்டு மேல போட்டுருச்சு.
போச்சு.
ஒரு கிளம்புனா பரவாயில்ல, பழைய கிளம்பிச்சு பாரு. நான் சாமாத்தியமா ஓடியான்ட்டேன். இப்ப வரப்பு தட்டு கீழே வந்தால கச்ச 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 கச்ச
எழுது ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பா தான் பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமா.
எப்பா விஷம் ஏறி போச்சு. ஒரு கொட்டின பழைய கொட்டுச்சு.
நீ போப்பண்றியா போயிடா நாளைக்கு
மாறாடு.
ஆஸ்பத்திரி ஏறி போற வழியில பட்டுன்னு விட்டு போட்டுன்னு போயிட்டா மாறாடு.
அதுதான் ஈ சொன்னீங்களா?
அதான் சாதாரணமா ஈ கடிச்சுன்னு சொல்லிட்டேன். தேன் அதுவும் சாதாரண மலை தேன்.
ஈ சொல்லக்கூடாதா? விரல் வச்சிருக்கும்
ரெண்டு விதமான தேன் இருக்குது. ஒரு சின்ன சின்னதா இருக்கும், அது இன்னொன்னு இருக்கு.
சில மாதிரியா
அதான் விரல் வச்சிருக்கும்.
பெரிய பெரிய. அதனால தான். அது மட்டும் இல்ல, சரி போனா போட்டு மரம் கட்டு பணம் கட்டு அப்படியே கண்டேன். எங்கடா பண்ணுறது, ஆகி போறதுக்கு ஒரு ஆள் இல்லையா, நாம வண்டி கட்டி இன்னொன்னு பார்த்து கட்டினாங்க. ரெண்டாம் தரமா
ரெண்டாம் தரமா
அநியாயமா கொசு கட்சி செத்து போயிட்டாயா.
ஏய் பாவி, ஈ கடிக்கிறது கொசு கடிக்கிறது உன் குடும்பத்தை தானே பாத்துக்கிறேன் நான்.
எத்தனையோ ஜீவங்குது, எத்தனையோ வழியில யமன் வரான், கொசு வடிவிலையா வர்றோம் என் பொட்டாட்டி.
கொசு கடிச்சு கூடமா இறந்துருவான்.
அதுவும் ஒரு கேள்வி. கொசுனா ஒரு நேரத்துல அந்த கொசுவால டொங்கு காய்ச்சல்னு ஒண்ணு வந்ததுங்க.
டெங்கு மலேரியா
ஏன் அதுக்கு பேர் அப்படி வச்சு தெரியுமா?
இந்த மாதிரி ஏறு, இது கொஞ்சம் சின்ன கை
ஒரு மனுஷன் இந்த மாதிரி நல்லா இருப்பான், அந்த காய்ச்சல் வந்த உடனே இப்படி நடக்கிறவன் இப்படி டொங்குன்னு ஆயிடுவான்.
எதனா ஏந்துதுன்னா
தொங்கி மாதிரி ஆயிடும்.
அதான் டொங்கு காய்ச்சல்.
கை எடுத்து வச்சு சில்லுன்னு ஆயிடும்.
டெங்குன்றத டொங்கு ஆக்கிட்டேன் நான்.
சரி, நீ வச்சதான் நல்லது.
இப்படியே கிடக்குதா. சரி பரவாயில்ல, வரது நேரம் சரியில்லை பழகுது, பொண்ணு அடிக்க நமக்கு ராசி கிடையாது கம்முனு கண்ண சும்மா விட்டாரா? நம்ம கரிகாத்தூர்ல ரெண்டு சகோதரர் இருக்கிறாங்க.
கூட பிறந்தவங்களா
ரெண்டு சகோதரர் இருக்காத பிறக்காத சகோதரர், நண்பன் நண்பன் உடன் பிறவா சகோதரர் யார் தெரியுமா?
நண்பர்கள்
பிரபு, சந்தோஷ். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க.
இப்ப இங்க இருக்கிறாங்களா இல்லையா?
அண்ணே அவங்க யூடியூப் சேனல் அவங்க தான் இருக்கிறாங்க.
மாலா கை தட்டு. சொல்லிடு சொல்லிடு, சேனல் பேருன்னு சொல்லிடு.
அவங்க என்ன பண்ணாங்க, அண்ணே உன்னை பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்குது, வர்ற பொண்டாட்டில இந்த மாதிரி ஆகி போயிட்டா கடைசி நேரத்துல உனக்கு ஆக்கி போடுறதுக்கு ஏதாவது ஒரு பணிவிடை செய்ய, ஏன்னா கடைசி வயசான நேரத்துல வீழ்ந்துட்டா யார் உன்னை காப்பாத்துவாங்க? அப்படி ஒரு ஆள் இருக்கிற என் சார்பு ஒரு பொண்ணை பார்த்து கட்ட, ரெண்டு பேரும் அருமையான ஒரு பொண்ணை பார்த்து கட்டினாங்க.
தோழர்கள்லாம் இப்படிதான் இருக்கணும்.
ஏன்னா ஒரு நண்பனுடைய வருத்தம் இன்னொரு நண்பனுக்கு தாங்க தெரியும். அது போல அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா என்ன பண்ணாங்க, ஆரணி பக்கத்துல குன்னத்தூர்.
குன்னத்தூர்
ஆமா, குன்னத்தூர்ல முருவாயின்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
நல்ல ஊர் தான். பேரு கூட அம்மா அருமையா இருக்குது.
தூங்காதடா.
என் சார்பிலே பண்றேன்னு சொல்லி அவங்க செலவுலயே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
நல்ல மனுஷாளுங்க தான்.
அவங்களும் நன்றி மறக்க மாட்டோம். நாமளும் கலை குடும்பம் யாருமே மறக்க கூடாது. உலகம் எங்க பரவ செய்யறவங்க யூடியூப்ல யாருன்னா சந்தோஷ் பிரபு அவங்க தாங்க.
ஆமா,
அவங்க ரெண்டு குடும்பத்தி வர மூணாம் தரமா அருமையா இருக்கிற பொண்டாட்டி.
கல்யாணம் பண்ணி வச்சாளா?